வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. அதை பற்றி உதயநிதி அவர்கள்ட்ட கேட்டப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, முதல்வர் முடிவே இறுதியானதுங்க, பட் துணை முதல்வர் கொடுக்கறது அதெல்லாம் வந்து வதந்தி, நம்பாதீங்க. பட் எனக்கு கொடுக்கப்படும் பொறுப்பை நான் வந்து சிரமேற்று செய்ய தயாராக இருக்கிறேன். அதே போல இளைஞரணி பொறுப்பை வந்து நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னா, இளைஞரணி பொறுப்புலேருந்து அவர் வேறு ஒரு பொறுப்புக்கு மாற்றப்பட இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. பொதுவாக அதிமுக பற்றின செய்திகள் நம்ம நிறைய பேசுறது இல்லை. காரணம் என்னன்னா, அதிமுகவோட சண்டையே நிறைய இருக்கு. இதுல எங்க திமுக பத்தி பேசுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் இருந்தாலும் சில நேரங்களை நம்ம பேச வேண்டிய கட்டாயம். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி மின் கட்டணம் உயர்வு, மின் கட்டண உயர்வுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு எதிர்ப்பு வந்து அதிமுக பாஜகவிடம்லாம், பாஜக பேசலன்னு நினைக்கிறேன். ஆனால் உதய் மின் திட்டத்தின் காரணமாக தானே இந்த மின் விலை ஏற்றமே. என்னன்னா, நீங்க ஏற்கனவே அதிமுக ஆட்சியில நடந்த ஊழல்கள், அந்த ஊழல்களின் காரணமாக ஒன்றரை லட்சம் கோடி கடன் எங்க மின்சார வாரியத்துல. அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா அந்த கடன் சுமையை தமிழக அரசு தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், வேற வழி கிடையாது. உதய் மின் திட்டத்தில் போனா நமக்கு இந்த பெனிஃபிட் கிடைக்கும், அந்த பெனிஃபிட் கிடைக்கும், நம்மளை ஏமாத்தி அதுக்குள்ள போக வச்சிருக்காங்க. இப்ப மீண்டும் நம்ம அதுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனைக்குள்ள இருக்கோம். அதை கண்டிப்பா நம்ம இன்னொரு நாள் பேசுவோம். மின் கட்டண உயர்வு உதய் மின் திட்டத்துல இருக்கிற ஒன்றிய அரசுல ஓட கட்டுப்பாட்டுல இருக்குது. அதனால நீங்க இந்த உயர்வு ஏத்தலைன்னா நீங்க கடன் வாங்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இந்த சிறு உயர்வு செய்திருக்கிறது தமிழக அரசு. ஸோ அதை சொல்லித்தான் ஆக வேண்டும். அடுத்ததாக back to Udhayanidhi topic. Udhayanidhi அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் பிரச்சாரம், கடந்த பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் ரொம்ப சிறப்பாக ஒர்க் பண்ணார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதன் காரணமாகத்தான் வந்து இப்போ துணை முதல்வர் பதவி கொடுக்க போறாங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு என்ன பர்சனலா கேட்டீங்க அப்படின்னா, இது சரியான நேரம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வெற்றி பெறட்டும், அப்ப நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அது ஒரு வேல்யூபிளாக இருக்கும். ஆஹ் ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் உதயநிதி அவர்கள் கண்டிப்பா சிறப்பா ஒர்க் பண்றாரு. அவரை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள், வாரிசாக இருந்தாலும் அவரை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிற அடிப்படையில நிச்சயமாக அதை செய்யலாம். ஆஹ் அடுத்தடுத்து வந்து பதவிகள் கொடுப்பது. இப்ப நீங்க ஸ்டாலின் அவர்களை பாருங்க, கிட்டத்தட்ட இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் கட்சியில உழைச்சதுக்கு அப்புறம் தான் எம்எல்ஏ சீட்டே கொடுத்தாங்க ஆயிரம் பிள்ளைகள். அதுலேயும் தோற்றார், அதுக்கு அடுத்து வந்து ஜெயிச்சாருன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு தொடர்ந்து வெற்றி தான் அவருக்கு. அதுக்கப்புறம் சென்னை மேயர் ஆனாரு, அதுக்கப்புறம் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது, அதுக்கப்புறம் துணை பொதுச்செயலாளர் பதவி கொடுத்தாங்க. அப்படியே ஒவ்வொரு படியா அவர் மேலே ஏறி வந்தாரு. ஆனால் அவருடைய பாணி வேறு. ஆனால் இவருக்கு வந்து உதயநிதி அவர்களுக்கு வந்து உடனடியாக எல்லா பதவியும் கொடுக்கப்படுது. காரணம், இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு எழுபது வயசுக்கு மேல ஆயிடுச்சு. பட் அது அது வந்து இன்னமும் அவர் வந்து சிறப்பாக ஒர்க் பண்றாரு அப்படிங்கிற ஒரு காரணமும் அவரிடம் சொல்லப்படுது. அதே போல உதயநிதிக்கு சீக்கிரமே அந்த பதவிகள் கிடைச்சா வரும் காலத்தில் அவர் இன்னும் சிறப்பாக செயல்படுவார் அப்படிங்கிற காரணத்துக்காக கூட அந்த பதவிகள் கொடுக்கப்படலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு வருஷம் தானே இருக்கு, ஒன்றரை வருஷம். அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு கொடுங்களேன் அப்படிங்கிறது தான் என்னோட என்னுடைய பார்வை. இதுக்கு நீங்க எல்லாம் என்ன சொல்றீங்கிறத உங்க கருத்துக்களை பதிவிடுங்கள். நிச்சயமா அது வந்து நம்ம பேச வேண்டிய ஒரு டாபிக் தான். பட் உதயநிதியோட கடுமையான உழைப்பு அப்படிங்கிறது தான். அதாவது நீங்க ஒரு பொறுப்பு கிடைக்குது அப்படின்னா, இளைஞரணி பதவியேற்றார், அதுக்கப்புறம் இங்க ட்ரிப்ளிகேட்ல தோ ஜெயிச்சாரு, எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். நம்ம இல்லைன்னு சொல்ல, மக்களுக்கு நிறைய சேவைகள் செய்துகிட்டு இருக்காரு இப்பவும். அதெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் உடனடியாக அடுத்தடுத்து பதவிகள் வந்து உயர்வு கொடுப்பதுங்கிறத கொஞ்சம் கேப் கொடுத்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அவருக்கு முத துணை முதல்வர் பதவி கொடுங்க, அது அதுதான் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ கனிமொழி அவர்கள் வந்து மத்திய மத்திய அரசோட ஒரு எதிர்ப்பு நிலை அந்த இதெல்லாம் வந்து சூப்பராக பண்றாங்க. ஸோ அங்கே வந்து அவங்க ஒன்றிய அரசோட ஒன்றி போயிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு இங்கே தேவையில்லை. பட் ஆனால் உதயநிதி அவர்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அவர் செயலாற்றுகின்ற எல்லா விஷயங்களுக்கும் நம்ம வந்து துணை நிற்கணும் திமுகவினர் அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவருக்கான அந்த வாய்ப்பு சரியான நேரத்தில் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். இப்போ ஏதோ ஒரு அமைச்சரவை மாற்றம் அப்படின்லாம் சொல்றாங்க. பட் அதில் அதுக்கு இருக்குமான்னு தெரியாது. ஆனால் துணை முதல்வர் பதவிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு கொடுப்பது சரி அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். Thank you all and bye to everyone.